ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பு செய்வதில் குறிப்பாக பகைவனையும் நண்பனையும் ஒரே விதமாக அன்பு செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் கூப்பிடுகிறார். நண்பர்களை அன்பு செய்வது இயல்பு, குடும்ப உறுப்பினர்களை அன்பு செய்வது இயல்பு. ஆனால் நமக்கு பிடிக்காதவர்களை அன்பு செய்வது என்பது மிகவும் கடினமான விஷயம். ஏனென்றால் நமக்குள்ளேயே இவர்கள் பிடித்தவர்கள், இவர்கள் பிடிக்காதவர்கள் என்ற வரையறை கோடு நாமே வரைந்திருக்கிறோம். ஏனென்றால் நம்முடைய அனுபவத்தின் வழியாய் நமக்கு ஏற்பட்ட பல்வேறு நல்லவைகள் கெட்டவைகள் நிகழ்வுகள் வழியாய் நாம் ஒரு சில விஷயங்களை நமக்குள்ளே வரைந்து விடுகிறோம். இவர்கள் தவறான மனிதர்கள், இவர்கள் எதிரிகள், இவர்கள் விரோதிகள் என்று நாம் நினைத்து அவர்களை ஒதுக்கி விடுகிறோம். ஆண்டவர் சொல்வது, உங்களுடைய அன்பினால் உங்கள் நண்பர்களை, குடும்ப உறுப்பினர்களை மட்டும் நீங்கள் வெல்ல முடியாது, அதோடு கூட உங்களுடைய எதிரிகளை கூட வெல்ல முடியும். அன்பினுடைய சக்தி அப்பேற்பட்ட பலமானது. நீங்கள் நினைத்தால், அன்பு செய்தால் உங்களுக்கு பிடிக்காதவர்களும் உங்களுக்கு பிடித்தவர்களாக மாறுவார்கள். நீங்கள் கொடுக்கின்ற அன்பு கடவுளின் அன்பாக இருப்பதனால் எதிரி கூட உங்கள் கட்சியில் சேர்ந்து விடுவான். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இது சாதாரண விஷயம் அல்ல. கடவுளுடைய அருள் இல்லாமல் ஒருவர் இவற்றை செய்ய முடியாது. எனவே மனித பலவீனங்களில் மனித உருவில் இருக்கின்ற நாம் நம்மை அடித்ததும் உடனடியாக அவர்களை எதிர் திசையில் தாக்க முடியுமா என்று திட்டம் தீட்டுவோம். இது மனித இயல்பு. ஆனால் அவர்களை எப்படி அன்பு செய்வது என்பது திட்டம் தீட்டுவதுதான் இறைவனின் இயல்பு. அதுதான் கிறிஸ்தவனின் தனித்தன்மை. அன்பின் வழியாய் நம் பக்கம் எப்படி கொண்டு வருவது என்பது கிறிஸ்தவனினுடைய தனித்தன்மை. போர்கள் மூலமாக, வன்முறைகள் மூலமாக, கொடூர தாக்குதலின் மூலமாக எந்த ஒரு எதிரியையும் நாம் வழிக்கு கொண்டுவிட முடியாது. ஒரு குறிப்பிட்ட காலங்களில், குறிப்பிட்ட நேரத்தில் அந்த எதிரி நமக்கு அடிபணிந்தவனாக தெரியும். ஆனால் காலப்போக்கில் அவனுடைய பலம் கூடுகின்ற போது அந்த பலத்தோடு நின்று நம்மை பழிவாங்கக்கூடும். எப்பொழுதும் வன்முறை வன்முறையால் சமாதானமாவதில்லை. வன்முறை அன்பினால் மட்டுமே சமாதானமாகும். எதிரி அன்பால் மட்டுமே வெல்ல முடியும். எனவே நம்முடைய பிடிக்காதவர்களை அன்பு செய்யவும் அவர்களுக்காக ஜெபிக்கவும் இயேசுவை போல நாம் வாழ கற்றுக்கொள்வோம். அதுதான் ஆண்டவர் இன்று நமக்கு விடுக்கின்ற அழைப்பு. எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை உம்மை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக நன்றி சொல்கிறோம். எங்களை வழிநடத்திருக்கிறீர் ஆண்டவரே, எங்களோடு கூட இருக்கிறீர். உமது அருளுக்காக நன்றி, உமது ஆசீர்வாதத்திற்காக நன்றி, உமது கொடைக்காக நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. உமது தெய்வீக அருளை எங்களுக்கு தாரும். எளிய சாதாரண மனிதர்களாகிய நாங்கள் எங்கள் கோபம் தீண்டப்படுகின்ற போது உடனடியாக சபிக்கவும் ஆணையிடவும் தொடங்கிவிடுகிறோம். பிறரை மன்னிக்கவும் ஏற்றுக்கொள்ளவும் உமது விலை மதிக்க முடியாத அன்பை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. பிறரை அன்பு செய்யக்கூடிய பிடிக்காதவர்களை, துன்புறுத்துவோர்களை, எங்களுக்கு தீங்கு செய்பவர்களை நாங்கள் அன்பு செய்ய உமது அருளை தாரும். அப்படிப்பட்ட சமூகம் இந்த உலகத்தில் உருவாகின்ற போது அமைதி சமூகமாக இந்த உலகம் உருவாகும் ஆண்டவரே. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.